வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தினமும் நீங்கள் வைத்தியரை பற்றி ஏதாவது ஒரு, அதாவது வைத்தியர் அர்ஜுனா அவர்களை பற்றி ஏதாவது ஒரு காணொலி வெளியிட்டு விடுவீர்களே, இரண்டு நாட்களாக நீங்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி எந்த காணொலியும் வெளியிடவில்லையே என்ற ஒரு கேள்வியை கருத்தாக நண்பர் ஒருவர் கேட்டிருந்தார். வைத்தியர் அர்ஜுனா அவர்களை குறித்து செய்திகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த செய்திகளை சார்ந்த கருத்துக்களை பதிவிடுவது ஒன்றும் தவறில்லை என்பதுதான் என்னுடைய எண்ணம். ஒரு மாற்று அரசியல் உருவாக்கப்பட வேண்டும் என்றால் அந்த மாற்று சிந்தனை உள்ளவர்கள் களத்தில் முதன்மை கள முதன்மைப்பட வேண்டும். அப்படி முதன்மைப்பட்டால் பட்டால்தான் ஒரு மாற்று அரசியலை கட்டி அமைக்க முடியும். எனவே அது சார்ந்த ஒரு விடயத்தை கையில் எடுத்துக்கொண்டு பயணிப்பதை சிறப்பு என்று கருதுகின்ற காரணத்தினால்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்திய செய்திகளுக்கு ஒரு முதன்மை கொடுத்து கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். இன்னொரு நண்பர் கேட்டிருந்தார், உங்களுக்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடமிருந்து ஒரு பெரும் நிதி வந்திருக்குமே, அதனால்தான் நீங்கள் அவரை ஆதரித்து பேசிக்கொண்டிருக்கிறீர்கள் என்ற செய்தியை பதிவிட்டிருந்தார். இது நான்கு வருடங்களாக பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற வலையொலியை நான் நடத்தி கொண்டிருந்த பொழுது தேசிய தலைமையை மையப்படுத்தி என்னுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் நான் தொடர்ச்சியாக எடுத்து வைத்து கொண்டிருந்த கருத்துக்களை நான் பேசிய பொழுது அப்பொழுதும் இது சார்ந்த கருத்துக்கள் தான் முன்வந்து விழுந்தன. இங்கு ஒரு மாற்று அரசியல் கட்டி அமைக்கப்பட வேண்டும். இதுகாரும் இருந்த அரசியல் செயல்பாடற்றவர்களாக இருந்தார்களா என்கின்ற ஒரு கருத்தை நான் பதிவிட விரும்பவில்லை. ஆனால் இதுகாரும் செயல்பட்ட அரசியல் மக்களுடைய விடயத்தில் முதன்மையான ஒரு களத்தை எடுத்ததா என்றால் அது கேள்விக்குறி. அப்படி என்றால் ஏதோ ஒரு மாற்றம் தேவைப்படுகிறது. மக்கள் பதினைந்து வருடங்களாக தங்களுடைய இன்னல்களை மையப்படுத்தி அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். காணி பறிப்பு தொடர்கின்றது, மக்களுக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கவில்லை, பயங்கரவாத தடை சட்டம் மக்கள் மீது திணிக்கப்படுகின்றது, வீதிக்கு வீதி இராணுவம் நிறுத்தப்படுகின்றது. ஆனால் இதற்கான முடிவு எங்கு ஏற்படும் என்கின்ற கேள்விக்குள் நாம் செல்கின்ற பொழுது அதற்கான பதில் கிடைக்காமலே தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழலில்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் களத்தில் வருகின்றார். அவர் களத்தில் வருகின்ற பொழுது மருத்துவமனையில் இருந்த மாஃபியாக்களுடைய முகங்கள் வெளியே தெரிய ஆரம்பிக்கின்றன. அதுவரை இந்த மருத்துவமனையை மையப்படுத்திய மாஃபியாக்களை மையப்படுத்திய கருத்துகள் வெளியே தெரிவதற்கான ஒரு களம் எட்டவில்லை. எனவே மாஃபியாக்களை மையப்படுத்திய முகம் வெளியே தெரிய ஆரம்பித்தவுடன் அவர்கள் பதபதைக்க ஆரம்பித்து விட்டார்கள். நாம் செய்கின்ற தவறுகளை எல்லாம் ஒருவன் வெளியே எடுத்துக்கொண்டு போய் சொல்ல ஆரம்பித்து விட்டானே, இது இனிமேல் நம்மளால் தொடர முடியாதே என்று தவிக்கின்றார்கள். அவர்கள் சார்ந்த அரசியல் பேசக்கூடியவர்கள் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள்.
மக்கள் சார்ந்து பயணிக்கக்கூடிய அரசியல் சார்ந்தவர்களும் மக்களும் வைத்தியர் அர்ஜுனாவால் ஒரு மாற்றம் ஏற்படும் என்ற எண்ணத்தை மனதில் வைக்கின்றார்கள். எனவே அரசியல் களத்தை நோக்கி வைத்தியர் அர்ஜுனா திருப்பப்படுகின்றார் அல்லது திருப்புவதற்கான ஒரு களம் எடுத்து வைக்கப்படுகின்றது. அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அரசியல் களங்களில் செயல்பட்ட விடயங்களை குறித்தெல்லாம் என்னை விட அதிகமாக நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். எனவே அதை குறித்து ஒரு விளக்கமும் ஒரு அதை சார்ந்த ஒரு பதிவையும் நாம் போடுவது என்பது நேர விடயம். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதன் பின்பு, அதாவது அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி ஏற்ற பின்பு அவர் செயல்பட்ட விடயங்கள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்றால் பெரும்பாலான மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நம்மால் புரியக்கூடிய ஒன்றாக இருக்கின்ற. குறிப்பாக நமக்கு கருத்துக்களை தரக்கூடியவர்கள் கூட அதை மையப்படுத்திய செய்திகளை அவர்கள் சொல்கின்ற பொழுது எதிர்கா எதிர்பார்க்கிறார்கள் மக்கள். வைத்தியர் அர்ஜுனாவிடம் ஒரு எதிர்பார்ப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. தற்பொழுது கூட இளங்குமரன் என்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் கார் விபத்தில் அவர் காயம்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். இந்த கார் விபத்தில் காயம்பட்ட இளங்குமரன் அவர்களை மையப்படுத்தி அந்த நேரத்தில் பலரும் பேசினார்கள். ஆனால் இளங்குமரன் அந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இந்த அரசாங்கம் எந்த விதமான பாதுகாப்பு விடயங்களையும் உறுதிப்படுத்தவில்லை என்கின்ற செய்தியை இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைக்கின்றார். அரசாங்கம் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு வாகனம் கொடுக்கிறது என்றால் அந்த வாகனத்தில் பாதுகாப்பு விடயங்கள் வைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு விபத்து நடந்தால் அந்த விபத்திலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்கான ஒரு களம் எடுத்து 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 வைக்கப்பட்டிருக்க வேண்டும். அல்லது அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய சொந்த வாகனத்தில் செல்கிறார்கள் என்றால் அதில் பாதுகாப்பிற்கான விடயங்கள் இருக்கிறதா என்கின்ற விடயத்தை அரசு உறுதிப்படுத்த வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மக்கள் சார்ந்து அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு வருகிறார்கள். எனவே மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முன்னுரிமையாக தான் நாடாளுமன்ற அந்த உறுப்பினர்களை நாம் பார்க்க வேண்டும். இங்கு இளங்குமரன் மரண அந்த இளங்குமரனுடைய அந்த விபத்தில் கூட பல சந்தேகங்களும் பல மர்மங்களும் இருக்கிறது என்கின்ற கேள்வி கருத்துகளும் இப்பொழுது பேசப்படுகின்றன. அது அது இயற்கையாக நடந்த விபத்து என்று கூட அதை வைத்து கொண்டும் பேசலாம். ஆனால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற விடயமும், அரசை பொறுத்தமட்டில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டால் அது அரசுக்கு அடுத்த களத்திற்கு அவர்கள் செல்வதற்கு இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினரை அவர்கள் உருவாக்கி விடுவார்கள். ஆனால் அந்த இளங்குமரன் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், அவர்களுடைய மனைவி, குழந்தைகள், இவர்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்வது என்கின்ற கேள்வியை வைத்தியர் எழுப்பியிருக்கின்றார். இப்படி மக்கள் சார்ந்து வைத்தியர் எழுப்பக்கூடிய கேள்விகள் தான் அவரை மேலும் மேலும் அடையாளப்படுத்தி கொண்டே செல்கின்றது.
நீங்கள் யாழ் பகுதியிலே நடந்த அந்த வளர்ச்சி கூட்டம், இதற்கு முன்பு யாழ் பகுதியிலே அரசு அதிகாரிகள் முன்னிலையில் நடக்கும் அரசு அதிகாரிகள் எல்லாம் அமர்ந்து பேசுகின்ற அந்த கூட்டத்தில் என்ன விடயங்களை குறித்து பேசினார்கள் என்ற கேள்வி வைத்தால் யாருக்குமே தெரியாது. கூட்டம் நடைபெற்றதா என்கின்ற விடயம் கூட யாருக்கும் தெளிவாக தெரியாது. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அந்த கூட்டத்தில் கேள்விகளை எழுப்புகின்றார். இந்த மருத்துவமனையில் இது நடந்தது, எங்களுடைய மக்களுக்கு இவைகள் தேவைப்படுகிறது, அரசு ஊழியர்கள் மக்கள் வரிப்பணத்தில் நீங்கள் வேலை செய்யக்கூடியவர்கள், எனவே மக்களுக்காக உங்களுடைய வேலைகளை செய்யுங்கள் என்று பல விடயங்களை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்த பொழுதுதான் இப்படி ஒரு கூட்டம் நடைபெறுகிறது என்றும், இந்த கூட்டத்தில் மக்கள் சார்ந்த கருத்துக்களை பதிவிடலாம் என்றும், அரசு அதற்கான ஒரு முன்னேற்பாடுகளை செய்வதற்கு இந்த கூட்டம் உதவி செய்யும் என்கின்ற விடயமும் வெளியே தெரிய ஆரம்பித்தது. இதுபோன்று பல விடயங்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களால் வெளியே தெரிய ஆரம்பித்து கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் நடக்கக்கூடிய பல அதாவது மக்களுக்கு எதிரான விடயங்களை எல்லாம் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இப்பொழுது கண்டுபிடித்து வெளியே சொல்லக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இருக்கின்றார். நூற்றி எழுபது மருத்துவமனை ஊழியர்கள் திடீரென்று வேலையில்லை என்ற ஒரு செய்தியோடு அவர்கள் பயணித்து கொண்டிருந்த வேளையில் அவர்கள் சார்ந்த கருத்துக்களையும் வைத்தியர் அர்ஜுனா தான் தேடி எடுத்தார். எனவேதான் ஒரு மாற்றத்தை கட்டி அமைக்க வேண்டும் என்கின்ற கோட்பாடோடு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டியதாக இருக்கின்றது, அல்லது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எனவேதான் வைத்தியர் அர்ஜுனா பேசக்கூடிய ஏதாவது கருத்துகள் இருந்தால் அந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு என்னுடைய பாணியிலே நான் அந்த செய்திகளை வெளியே சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன். இது அவர் எனக்கு நிதி கொடுத்தோ இல்லை மற்றவர்கள் எனக்கு நிதி கொடுத்தோ இந்த கருத்துகள் பேசப்படவில்லை. ஒரு மாற்றம் கட்டியமைக்கப்பட வேண்டும். இப்பொழுது கூட தமிழகத்தை பொறுத்த மட்டில் கூட ஒரு மாற்று அரசியல் உருவாக வேண்டும் என்கின்ற கோஷம் பலரிடமும் பர பரவலாக பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அந்த மாற்றத்தை நோக்கிய ஒரு களமாக வைத்தியர் அர்ஜுனா இருக்கக்கூடிய காரணத்தினால் அவரை தொடர்ந்து ஆதரித்து பேசக்கூடிய ஒரு களத்தை எங்களுடைய பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற வலையொலி எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இதை தவிர இதில் வேறொன்றும் இல்லை என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.